சோதனை காலம் தான் இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கு. பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் சீனியர் வீரர்கள் சொதப்பிய நிலையில், உள்ளூர் போட்டிகளில் சீனியர் வீரர் ஜூனியர் வீரர் என்று பாகுபாடு இல்லாமல் விளையாட வேண்டும் என்று கிரிக்கெட் வாரியம் அறிவித்தது. சீனியர் வீரர்கள் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ரஞ்சி கோப்பை போட்டியில் விளையாடினர். Rohit Sharma, shubman gill, ஜெய்ஸ்வால், rishabh pant ஆகிய வீரர்கள் சொற்ப ரன்களில் அவுட் ஆகி வெளியேறி இருக்கின்றனர். இது மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்கி இருக்கிறது. உள்ளூர் போட்டிகள் சிறப்பாக விளையாடி இந்திய அணியில் இடம்பெற்ற பின் அவர்களது திறமை வளர்ந்து இருக்கிறது என்று அப்படியே விட்டு விட்டார்கள். அதன் விளைவு 10ற்கு ஒரு ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடி இருப்பது போல தோன்றுகிறது. 50 விழுக்காடு முதல் 70 விழுக்காடு சிறப்பான பங்களிப்பை கொடுத்தால்தான் அவர்கள் சிறந்த வீரர்களாக இருக்க முடியும். ரஞ்சிக் கோப்பையில் கொடி கட்டி பறக்கும் அணி மும்பை அணி. அதன் பேட்டிங் வரிசை சரிந்து இருப்பது இந்திய அணிக்கு சவால் ஆன விஷயம்தான். ஏனென்றால் இந்திய கிரிக்கெட் என்றால் மும்பையை சேர்ந்தவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். தற்போது இவர்களின் திறன் சோதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. சீனியர்கள் திறன் குறைந்து விட்டதா, அல்லது உள்ளூர் போட்டியில் விளையாடும் வீரர்கள் சிறப்பாக விளையாடுகிறார்களா என்பது போன்ற கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. சீனியர் வீரர்களின் திறன் பரிசோதனை சரியான ஒன்றா? உங்களது கருத்தை பதிவிடுங்கள்.